உங்களை ஒருத்தர் அவமானப்படுத்துறாரு, என்ன பண்ணலாம்? அழலாம், புலம்பலாம், மனசு ஒடிஞ்சு போகலாம். ஆனால் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள், அவருடைய சர்க்கிள் இன்ஸ்பெக்டர், அவர் அறுபது பேர்களுக்கு முன்னாடி அவமானப்படுத்தினாரு ஆந்திரால. வேலையை எழுதி கொடுக்குறாரு, இந்தா உன் வேலையை வச்சுக்கோ அப்படின்னுட்டு. இன்றைக்கு வந்த ஐஏஎஸ் சிவில் சர்வீஸ் ரிசல்ட்டில் he has cracked the U P S C exam. அவமானப்படுத்தினது காரணமாக அதையே ஒரு வெறியாக வைத்து அவர் இன்றைக்கு எழுநூத்தி எண்பதாவது ரேங்க்ல பாஸ் பண்ணிருக்காரு. உண்மை நடந்த ஒரு விஷயம். அவருடைய போட்டோ இது இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் யூடியூப்ல ஒரு பதிவு பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி இது லாஸ்ட் இயர் பதிவு, நான் ரீ மீண்டும் பதிவு பண்ணியிருந்தேன், நீங்களும் ஐஏஎஸ் ஆகலாம் என்று. அதில் போட்டிருந்தேன், எத்தனை பேர் ஒரு வாழ்க்கையில் ஒரு விரக்தி அடைந்து ஒரு லோவஸ்ட் எப்புக்கு தள்ளப்பட்டவர்கள் எப்படி U P S C எக்ஸாமை கிளியர் பண்ணாங்க என்பதற்காக. அதை பார்த்துட்டு இன்னைக்கு டெல்லியிலேருந்து ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. ஐயா, என்னுடைய பையன் டெல்லியில் இருக்காங்க, அவர் இப்போ பிஏ படிச்சுட்டு இருக்காரு, உங்கள் பதிவு நான் பார்த்தேன், அவர் எப்படி ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு கேட்டார். இப்போ ஃபோன் பண்ணாரு. அவருடைய பேரு வீரத்தமிழன். கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல? அவர் சொல்றாரு, நாங்கள் டெல்லியில் இருக்கோம், இப்போ செகண்ட் இயர் பிஏ படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு எப்படி சிவில் சர்வீஸ் எப்படி பாஸ் பண்ணுறது கைட் பண்ணுங்கன்னு சொன்னார். அதாவது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு உந்து சக்தி வேணும். ஒரு உந்து சக்தி, அது வந்து இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேஷன். பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் ராமேஸ்வரம் கோவிலுக்கு போயிருக்கும் பொழுது பதஞ்சலி வீரமுனிவருடைய ஒரு சன்னதிக்கு போயிருந்தேன். அதில் பதஞ்சலி யோக சூத்திரா நான் படித்தேன். உன் மனதில் உதயமாகும் மிக உன்னதமான குறிக்கோள்களை அடைய நீ முற்படும் பொழுது உன்னுடைய எண்ணங்களுக்கு எல்லையே இல்லாமல் போகும். உன் மனம் உன்னை பின்னுக்கு தள்ளும் தடைகளை வெற்றி கொள்ளும். இந்த மனசக்தியின் காரணமாக உனக்குள்ளே ஒரு புதிய பிரம்மாண்டமான மிக அழகான உலகத்தை காண்பாய். உனக்குள்ளே மறைந்திருக்கும் சக்தி, திறமை மற்றும் அறிவு கூர்மை உன்னை உயிர்ப்புடையவனாக மாற்றும். அது மட்டுமல்ல, நீ கனவிலும் கண்டிராத மிக உன்னதமான மனிதன் உனக்குள்ளே மறைந்திருப்பதை நீ அறிவாய். இந்த வீடியோ பாஸ் பண்ணி மறுபடியும் இதை கேளுங்க. அதாவது எண்ணத்தை தின்னா பித்தம் தெளியோன்ற ஒரு வெறி வேணுங்க. அது கோபமாக இருக்கலாம், அல்லது ஒரு முன்னுக்கு வரணுன்ற ஒரு வெறியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு உந்து சக்தி உங்களுக்கு தேவை. அது இருந்துதானால் போறோம். இப்போ பெரிய பெரிய விமானங்கள்லாம் போகுது, மோட்டார் பைக் இருக்கு, கார் இருக்கு, அதுல ஒரே ஒரு ஸ்பார்க் தானே அந்த விமானத்தை அங்கே வைத்துக் கொண்டிருக்கிறது. வண்டியை தள்ளுறாங்க, ஸ்டார்ட் ஆகல, ஸ்பார்க் பிளக் கிளீன் பண்ணி போடுறோமா இல்லையா? அந்த இக்னிஷன் தேவை. இன்னைக்கு இந்த உதயகுமார் ரெட்டி அவர்களை பத்தி பேசினல்ல, அறுபது போலீஸ் ஆபீசருக்கு முன்னால அவருடைய சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் அவரை வந்து அவமானப்படுத்துறாரு, அந்த கோபத்தினால் எழுதி கொடுத்தாருன்ட்டு சரித்திரத்தை பின்னால் நோக்கி போவோம். சாணக்கியரை பத்தி உங்களுக்கு தெரியும், கௌடில்யர்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு நாளைக்கு அரசவையில் இருக்காரு. தானானந்தா என்ற நந்தா டைனாஸ்டி ஒரு ராஜா வந்து அரசவையில இவர் அவமானப்படுத்துறார். இவருடைய உருவத்தை பற்றி ஒரு ஏளனமா பேசுறாரு. அவருக்கு வருது கோபம். அவரு எதிர்த்து பேசுறாரு. ராஜா அவரை அரெஸ்ட் பண்ணி சிறையில வச்சிடுறாரு. சிறையில தப்பிச்சு போய் காட்டுக்கு போயிட்டு அந்த சந்திரகுப்த மௌரியரை ஹெல்ப் பண்ணி எந்த ஒரு நந்தா டைனாஸ்டி ராஜா இவரை அவமானப்படுத்தினாரோ அவரை அழிப்பது என்ற உறுதி கொண்டு அந்த நந்தா டைனாஸ்டியை அவர் க்ளோஸ் பண்றாரு. நான் எதுக்காக இந்த பதிவை நான் போடுறேன் அப்படின்னா, கண்டிப்பாக நம்மளால முன்னுக்கு வர முடியும். இன்றைக்கு அந்த வீரத்தமிழன் அவர்களுக்கு ஒரே ஒரு ஐடியா ஒன்று கொடுத்தேன். செகண்ட் இயர் படிக்கிறீங்க, இப்போத்திலிருந்தே நீங்க ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிருங்க. ப்ரிலிம்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து பாருங்க, அதுல என்னென்ன கேள்வி கேட்க போறாங்கன்னு பார்த்துக்கோங்க. டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு சுமாரான ஒரு கோச்சிங் சென்டர்ல போய் சேருங்க. ஃபைனல்ஸ்ல நீங்க என்ன சப்ஜெக்ட் எடுக்க போறீங்களோ அதை இப்போதிருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. நியூஸ் பேப்பர் படிங்க. இன்னைக்கு இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா நிறைய ஜெனரல் நாலேஜ் பத்தி இருக்கிறது. அது தவிர பெரிய ஐஏஎஸ் அகாடமியினுடைய ஃப்ரீ சேனல்ஸ் எல்லாம் கிடைக்கிறது. அதை நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். இதோ இங்கு கேரளால எர்ணாகுளத்துல ஸ்ரீநாத் என்ற ஒரு போர்ட்டர், அவர் தினம் தலையில சுமைய சுமக்கிறாரு. ஒரு நாளைக்கு அவர் நினைக்கிறாரு, என்ன இந்த மத்தவங்க சுமையே நம்ம சுமந்துட்டு இருக்கோமே, என்ன செய்யலாம், நம்ம ஏன் சிவில் சர்வீஸ் எழுதக்கூடாதுன்னு யோசனை பண்றாரு. அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு ஸ்மார்ட் போனு, காதுல போடக்கூட ஒரு ஹெட்போன், அவ்வளவுதான். அந்த எர்ணாகுளம் ஸ்டேஷன்ல அந்த ஃப்ரீ இன்டர்நெட் கிடைக்குது. அந்த இன்டர்நெட்டை வைத்து யூடியூப்ல சிவில் சர்வீஸ் தேவையான அனைத்து பாடங்களையும் அங்கேயே உட்கார்ந்து கேட்டு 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 அவர் கேரளா சிவில் சர்வீஸ் எக்ஸாமை கிராக் பண்ணிட்டாரு. இந்த வீர தமிழன் அவர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு கூட பாண்டிச்சேரியிலேருந்து இன்னொரு பேரண்ட் போன் பண்ணியிருந்தாரு, என்னுடைய பையனை ஐஏஎஸ் ஆகணும், என்ன செய்யலாம் சொல்லுங்க. இதே ஒரு காமன் ஃபவுண்டேஷன் தாங்க. படிக்கணும், என்னால முடியும், அவர்களால முடிஞ்சா என்னால முடியும் என்ற ஒரு வைராக்கியம் ஒன்று. இரண்டாவது நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட். இன்றைக்கு முதல் ரேங்க் வாங்கின கேண்டிடேட்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, அவங்க சொல்றாங்க நான் ஒரு நாளைக்கு பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் படித்தேன் என்று சொல்கிறார்கள். அந்த ஒரு ஃபார்முலா, நேர நிர்வாகம். மூன்றாவது, தினம் நியூஸ் பேப்பர் படிக்கணும். அந்த யூடியூப் சேனல்ல போய் நிறைய டிஸ்கஷன்ல நடந்துட்டு இருக்கும், அதெல்லாம் வாட்ச் பண்ணணும். ராத்திரி nine o'clock news hours watch பண்ணணும். எந்த லாங்குவேஜில் நீங்க எக்ஸாம் எழுத போறீங்களோ அந்த லாங்குவேஜை நீங்க கம்ப்ளீட்டா அதுல உள் உள்ள போய் இறங்கிடணும்.
உங்க written English, written language, spoken language improve பண்ணிக்கணும், ஜென்ரல் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். இதுதான் அடித்தளம். அதுக்கு மேலே நீங்கள் கோச்சிங் சென்டர் போகலாம், ப்ரிலிம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். அந்த வீரத்தமிழன் ஒரு கேள்வி கேட்டாரு, இப்போதான் நான் செகண்ட் இயர் பிஏ படிக்கிறேன் சார், இப்போவே ஆரம்பிச்சிடலாமா? இப்போவே நீங்கள் ஆரம்பிச்சிருக்கலாம். ஐஏஎஸ்க்காக அல்ல, அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷனுக்காக. அடுத்த நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் ஒரு ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணா கண்டிப்பாக இவங்களால முடியும், உங்களால முடியும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.